வணக்கம். சங்கீத உலகில் தங்களுக்கென தனி இடத்தை பெற்ற பெருமக்கள் என்று நாம் பலரை பாராட்டலாம். அப்படியான பெருமையுடையவர்களில் மதுரையைச் சார்ந்த பெருமகனார் மதுரை மணி ஐயர். அவரை பற்றி பார்க்கிற போதெல்லாம் கேட்கிற போதெல்லாம் பெருமையும் மகிழ்வும் ஏற்படுகிறது. காரணம் என்ன என்றால், அவர் நம்முடைய மதுரையைச் சார்ந்தவர். மதுரையில் சிவபெருமான் இசைக்காக வந்து ஹேமநாத பாகவதரை ஜெயித்த இடம் மதுரைதான். தருமிக்கு பொற்கிழி வழங்குவதற்காக புலவராய் வந்ததும் மதுரைதான். பிட்டுக்கு மண் சுமந்ததும் மதுரைதான். மதுரை மணி ஐயர் சுப்பிரமணியன் என்ற இயற்பெயரை கொண்டவர். 1912ஆம் ஆண்டு MS Ramasamy Iyer Subbulakshmi அம்மையால் மகனாக பிறக்கின்றார். இளமையிலேயே சங்கீத ஆர்வம் இவரை ஈர்க்கிறது. இவர் தன்னுடைய ஆரம்பகால சங்கீதத்தை எட்டயபுரம் ராமச்சந்திர பாகவதருடைய சிஷ்யராக இருந்த ராஜமையர் என்பவரிடத்திலே சில காலம் சங்கீதம் பயில்கிறார். பின்னர் அவருடைய தொடர்பின் காரணமாக அந்த காலத்தில் புகழ்பெற்று விளங்கிய அரிகேசநல்லூர் முத்தைய பாகவதரோடு இவர் நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறார். இந்த ஞானங்களெல்லாம் தான் இவருடைய நல்ல பாடலுக்கான அடித்தளமாக அமைந்திருக்கிறது. அந்த காலத்தில் மும்மூர்த்திகள் என்று சொல்வதைப் போல இசை உலகில் பாடுகின்ற பெருமக்கள் மூவரை சொல்வார்களாம். ஒருவர் யார் என்று கேட்டால் செம்மங்குடி சீனிவாச ஐயர் அவர்கள், அதே போல GNB என்று அழைக்கப்படுகின்ற GN Balasubramaniam அவர்கள். அவர்தான் திரையுலகில் கூட சகுந்தலை படத்திலிருந்து MS Subbulakshmi அவர்களுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பார். அந்த காலத்திலேயே BA படித்தவர் என்ற ஒரு பட்டமும் வாங்கியவர் அவர். அவரைப் போலவே மதுரை மணி ஐயர். அதோடு மட்டுமல்லாமல் இவர் மதுரையில் ஸ்ரீ தியாகராஜ சங்கீத வித்யாலயம் என்கின்ற ஒரு இசைப்பள்ளியை ஆரம்பித்ததோடு அதில் முதல் மாணவராகவும் இவர் பயின்றிருக்கிறார். மதுரையிலே பிறந்திருந்தாலும் இவர் பின்னர் தன்னுடைய வாழ்க்கையை சென்னையில் தான் கழித்திருக்கிறார். மதுரை மணியையருடைய இசையை பற்றி பேசுகிற போது செவிக்கு இனிமை மதுரை மணியையரின் சங்கீதம் என்று வாரியார் சுவாமிகள் சொல்லுவார் என்பதை புலவர் வேலாயுதனார் அடிக்கடி கூறுவார். மதுரை மணியையருடைய மற்றொரு சிறப்பு என்ன என்றால், ஆங்கில கல்வி மீது இவருக்கு இருந்த நாட்டம். அதன் காரணமாக பல நூல்களை படித்ததோடு சென்னையில் வசிக்கிற போது தொடர்ந்து கன்னிமாரா நூலகத்துக்கு சென்று வந்து கொண்டே இருப்பாராம். ஷேக்ஸ்பியர் மீதும் பெர்னாட் ஷா மீதும் இவருக்கு ஈடுபாடு அதிகமாம். அதோடு மட்டுமல்லாமல் இவர் தன்னுடைய இசை ஆர்வத்தின் காரணமாக நோட் ஒன்றை உருவாக்கினார். மதுரை மணியருடைய நோட் என்றே அதற்கு பெயர்.
அதை நீங்கள் எங்கு கேட்டிருக்கலாம் என்றால், தில்லானா மோகனாம்பாள் படத்தில் ஒரு காட்சி வரும். அதாவது மாளிகையிலே ஆங்கில இசை வாசிக்கப்படும் போது கோபத்தோடு வெளியே வந்து விடுவார் சிவாஜி கணேசனும் பாலையாவும் மற்றவர்களும். அப்போது எல்லோரும் வெளியே வந்து அவருடைய வாசிக்கிற திறனை கேட்பார்கள். அதில் ஒரு ஆங்கிலேயர் வந்து, எங்களுடைய மேல்நாட்டு இசையை உங்களுடைய நாயனத்தில் வாசிக்க முடியுமா என்று கேட்பார். நாகேஷ் அதை மொழிபெயர்த்து சொல்வார். அப்படி சொன்ன உடனே வாசிக்கலாமே என்று சொல்லிவிட்டு, அப்போது அவர்கள் வாசிக்கிற அந்த நோட் எது என்று கேட்டால் மதுரை மணியருடைய நோட் என்பார்கள். பின்னாடி கூட வசூல் ராஜா MBBS படத்தில் வருகின்ற காடு திறந்து கிடக்கின்றது இந்த பாட்டுக்கு நடுவில் அந்த இசை வருவதை நீங்கள் கேட்டிருக்கலாம். இந்த படம் வந்தபோது என்னுடைய இனிய நண்பர் கலைஞானி கமலஹாசன் அவர்கள் என்னிடத்துல பேசிக்கொண்டிருந்த போது, இந்த பாட்டுக்கு நடுவில் உங்கள் ஊருக்காரருடைய நோட் போட்டிருக்கோம் பாருங்கள் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னார். அதை நீங்கள் இப்போ கேட்டால் கூட அந்த மகிழ்ச்சி இருக்கும். இத்தகைய பெருமையோடு இவருடைய இந்த பாடல்கள் எல்லாம் அவ்வளவு இனிமையாக இருக்குமாம். குறிப்பாக நந்தனார் சரித்திர கீர்த்தனையில் வருகின்ற எப்போ வருவாரோ அப்படிங்கிற அந்த நந்தனாருடைய குரலில் இவர் பாடுகிற போது அவ்வளோ இனிமையாக இருக்குமா. இன்னொரு பாடல் காணக்கண்கோடி வேண்டுமே என்கின்ற பாடலும் இவர் பாடுகின்ற புகழ்மிக்க பாடல்கள் ஒன்று என்று வரிசைப்படுத்தி சொல்வார்கள். அந்த காலத்தில், அதாவது 1927ஆம் ஆண்டு ஆவடியில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் மதுரை மணியையர் பாட அந்த கீர்த்தனைகளுக்கான விளக்கங்களை மற்றவற்றை அவருடைய தந்தையார் சொல்ல அன்றைக்கு பெரும் புகழை பெற்றார் என்கின்ற செய்தியை நாம் வரலாற்றில் காண்கின்றோம். இவர் பெற்ற விருதுகள் என்று பார்க்கின்ற போது கனகலாதகர் விருது, குடியரசுத் தலைவருடைய விருது, சங்கீத கலாநிதி, இசைப்பேரறிஞர் போன்ற விருதுகளையும் இவர் பெற்றிருக்கிறார். 1968இல் இவர் மறைகிற காலமறையில் இவருடைய பாணி என்று மதுரை மணியருடைய பாணி என்கின்ற ஒன்று மக்களால் போற்றப்பட்டு வந்தது. இன்றைக்கும் போற்றப்பட்டு வருகிறது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.